தமிழக ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் சார்பில் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு மருத்துவ உபகரணங்கள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பரவல் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முன்னேற்பாடு நடவடிக்கைகளை செய்து வருகின்றனர். கொரோனா பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசியல் கட்சியினர், பல்வேறு அமைப்பினர் சேவை உள்ளத்தோடு உதவி செய்து வருகின்றனர். இந்நிலையில் தமிழக ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் சார்பில் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே எஸ் அழகிரி ஆலோசனையின் பேரில் திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பிலும், தமிழக ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் சார்பிலும் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு முதற்கட்டமாக 2.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஆக்சிஜன் செலுத்த தேவையான 02 மீட்டர்கள், ஆக்சிஜன் ரெகுலேட்டர்கள், ஆக்சிஜன் முகக்கவசங்கள், மருத்துவர்கள் பயன்படுத்தும் கையுறைகள், N95 மாஸ்குகள், மூன்றடுக்கு முகக்கவசங்கள், NRB மாஸ்குகள் உட்பட்ட மருத்துவ உபகரணங்களை முன்னாள் மாவட்ட ஆட்சியர் சசிகாந்த் செந்தில் உதவியோடு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் தமிழக ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் மாநில அமைப்பாளருமான செங்கம் ஜி குமார், மருத்துவக் கல்லூரி டீன் மருத்துவர் திருமால் பாபு மற்றும் மருத்துவர் அரவிந்தன் ஆகியோரிடம் வழங்கினார். நிகழ்வின் போது மாநில இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் மோகன் மற்றும் சமூக ஊடகப் பிரிவு மாநில பொதுச் செயலாளர் எம்.கே. காமராஜ் ஆகியோர் உடனிருந்தனர். மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு செங்கம் ஜி குமார் வேண்டுகோளுக்கு இணங்க தொழிலதிபர் CKR Kamal Tiruvannamalai மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீன் டாக்டர் திருமால் அவர்களிடம் கொரோனா நோயாளிகளை பரிசோதிக்கும் மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள் பயன்படுத்திட முகக்கவசங்கள், தலை கேப்கள், கையுறைகள் ஆகியவற்றை வழங்கினார்கள்.